அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்குறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சாரி என்ன சாரின்னு பார்த்தீங்கன்னா சந்திபுரி தன்சானி இதோட பேர். இது வந்து காட்டன் சாரி தான், இது மிக்சடு கிடையாது. இந்த சாரியில் வந்து கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருப்பாங்க. பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி பார்டர் வரும். பல்லுல ஃபுல்லாகவே லைன் மட்டும்தான் டிசைனாக இருக்கும். அதில் வந்து புட்டாஸ் இருக்கும். மற்றபடி சாரி ஃபுல்லாகவே புட்டாஸ் வரும். உங்களுக்கு பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். அட்ராக்டிவ் கலரில் கொடுத்துருக்காங்க. அந்த கலர் காம்பினேஷனுமே நல்லா இருக்கும். எல்லாமே ட்ரெடிஷ்னல் கலராக தான் இருக்கும். இந்த மாதிரி சாரீ வந்து நம்ம அதிகமாக பார்த்துருக்க மாட்டோம். இந்த மாதிரி சாரிகளும் கிடைக்கிது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம வீடியோவை நீங்கள் ரெகுலராக பார்த்துட்டு வாங்க. அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா என்னோட வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லேயே வந்துடும். நீங்கள் வந்து ரெகுலராக என்ன சாரீ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ஆர்டரும் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் உள்ள சாரியில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி இல்லை கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எப்போவுமே நம்ம ஒரு ஜாமான் ஆர்டர் போடுறோம் அப்படின்னா பொருள் நம்ம கைக்கு வந்ததும் நம்ம அந்த பேக்கேஜ் வந்து ஓப்பன் பண்ணதுலேருந்து அதை செக் பண்ணுற வரைக்கும் வீடியோ எடுத்து வச்சுக்கணும். அந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாச்சும் இருந்தாலோ இல்லை ஏதாவது பொருள் மிஸ் ஆயிருந்தாலோ எனக்கு இது வரல அப்படின்னு காட்டுறதுக்கோ இல்லை இதில் டேமேஜ் இருக்குன்னு காட்டுறதுக்காக தான் வீடியோ எடுக்க சொல்கிறது. வீடியோ ரொம்பவே இம்பார்ட்டன்ட். வீடியோ இருந்தால் மட்டும்தான் நம்ம பொருளை வந்து ரீப்ளேஸ் பண்ணி தருவாங்க. அப்படி இல்லைன்னா ரீப்ளேஸ் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி கலர் பிடிக்கல டிசைன் பிடிக்கலன்னா கண்டிப்பாக ரிட்டன் கிடையாது. உங்களுக்கு நீங்கள் ஆர்டர் போடுறதுக்கு முன்னாடியே கலரையும் டிசைனையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்கள் ஆர்டர் போட்டுக்காங்க. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.